அமைதி அமைதி. வருஷா வருஷம் இந்த விழாவை நாம ஏன் கொண்டாடுறோங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சதே. குமரி அம்மனுக்கு சொந்தமான ஒரு பகுதி இந்த கடலுக்குள்ளார இருக்குதுங்கிறதும் தெரிஞ்சதே. இந்த படகு போட்டியில ஜெயிக்கிற தலைவரும் அவரை சேர்ந்த ஆளுங்க மாத்திரம்தான் ஒரு வருஷ காலத்துக்கு இந்த பகுதியில மீன் பிடிக்கலாங்கிறதும் தெரிஞ்சது. ஜெயிச்சவங்களுக்கு இந்த கோப்பைய இது வெள்ளிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது. இதுதான் அவங்களுக்குங்கிறதும் தெரிஞ்சது. இந்த வருஷமும் இந்த விழாவுக்கு வழக்கமா தலைமை வகிக்கிற நம்ம முதலாளி நீலமேகையா தான். அதான் தெரிஞ்சது. இதுவும் தெரிந்தது. இத சுத்தி இருக்கிற 4 குப்பங்கள் தான் இந்த போட்டியில கலந்துக்கும் அப்படிங்கிறதும் தெரிஞ்சது. ஒவ்வொரு குப்பத்தின் தலைவர், அதாவது படகை ஓட்டுற முக்கியமான ஆள் ஆறாருங்கிறது தான் தெரியாததே. அதே நான் இப்ப யார் யாருன்னு சொல்லி விடுறேன். சொல்றதுன்னு ஆளையே காமிச்சு விடுறேன். தலைவர்கள்லாம் வரிசையா வாங்கப்பா. மேட்டு குப்பத்தின் தலைவர் மாலை வாங்கிங்க. அடே நம்ம நண்டு குப்பம், வாங்க வாங்க தலைவர் வாங்கிக்கங்க. மூணாவது புறாமின் குப்பம் எங்க சித்தப்பா அலையப்பர் மாலை வாங்கிக்கங்க.
என் குப்பத்து சார்புல இந்த வருஷம் நம்ம தங்கப்பன் போட்டியில தலைவனா இருப்பான்.
இது சங்கப்பா? அப்ப நானு ஏதோ இந்த வாட்டி அவருக்கு அதிர்ஷ்டம் அடிக்குது. மாலை வாங்கிக்கங்க. திருக்கையன் குப்பம் என்னப்பா ஆச்சு? ஏதோ ஏதோ உங்க ஆளு என்ன அது பேந்த பேந்த பேய் மாதிரி முடிக்கிறீங்க? தலைவனை வெளியே அனுப்புங்கப்பா. என்னடா இது, என்னமோ அலபாயிரம் மாதிரி ஆளு கால் இடிச்சு தள்ளுறீங்க. உங்க பக்கம் ஆம்பளைல இல்லையா?
ஏய் பேரா, ஆம்பளை சிங்கன் நான் இருக்கேன். இருக்க மீன் பத்து பாடகன் நான் தலைமை வகித்து நடப்பேன்.
எல்லாம் சிரிக்கப்பா. கிழவனாரே, இந்த போட்டியில முதல்ல வர்றவங்களுக்கு தான் பரிசு. சீச்சி, உனக்கு என்ன கை கால்லாம் இப்படி ஆடுது? நீ படகு ஏறி படகையே ஆட்டி கவுத்துருவ போடுற.
பேரா, இது வைரம் வாஞ்ச கட்டடா. உன்னை போல வயசு பிள்ளைகள்லாம் வந்து பார்க்க சொல்றதாலடா போயடா.
வயசான காலத்துல பேசாம வேடிக்கை பார்க்காம வந்த ஐயா விலைக்கு வாங்குற.
தாத்தாவே, ஒரு விஷயம் கேளு. மத்த பசங்க ஜெயிச்சா அவன் அவன் குடும்பத்துக்கு லாபம். நான் உங்க எல்லாருக்கும் நல்லவன். நான் ஜெயிச்சா எல்லாருக்கும் நல்லது.
கிழவா கத்தாத, நீ தலைவனா இருக்கிறதுக்கு அந்த குப்பத்தாளுங்க சம்மதிக்கிறாங்களான்னு கேளு. இல்ல காலை மடக்கிட்டு மூலையில உட்காரு.
ஏண்டா பேர பசங்களா, சரின்னு சொல்லுங்க. ஏண்டா என்னடா ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டே நிக்கிறீங்க? நீயாவது சொல்லுங்க. ஏய் சொல்லுங்கடான்னு சொல்றா, சொல்லுங்கடா.
சரி, தாத்தா தான் எங்க தலைவர்.
மாலை போடு, மாலை போடு.
கிழவன் தலைவர் கையை தட்டுங்கப்பா. இந்த போட்டியில ஏதும் தவறு நடக்காம நான் பார்க்க போறேன். வாங்க.
மலையப்பா, யார் இவன்?
எனக்கு வேண்டியவன் சமா.
அவனுடைய பேச்சும் பார்வையும் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
சந்தேகப்படாதீங்க சமா, அவன் ரொம்ப நல்லவனுங்க.
ஆமாங்க, ரொம்ப நல்லவர்.
ஓஹோ.
தை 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 தை
சொல்லுமா.
அதுவும் திருக்க மீன் குப்பத்து சிங்கம்.
பெரியவரே, சரியான மாலு மீனி அபாரமா படகு தெளிச்சு வயசு பசங்களெல்லாம் திணற திணற அடிச்சிட்டீங்க.
தங்கா, வெறும் தடியண்டா நீ. ஒரு கேட்டு பையன் திருக்க மீன் குப்பத்துக்கு வெட்டி தேடி தந்துட்டான்.
அது எப்படி எசமா? இந்த பெரியவர் என் வீட்டாளு, அவர் வெற்றி என் வெற்றி, என் வெற்றி எங்க குப்பத்துக்கு வெற்றி தான். இந்த வருஷம் பூரா மீன் பிடிக்கிற உரிமை எங்களுக்கு தான் எசமா.
அநியாயம். எங்க வெற்றியை மறுத்தா வெட்டு புள்ளி குத்து புள்ளி தான் நடக்கும். ஆமா,
அவ்வளவு தைரியமா? வாங்கடா வாங்கடா.
அமைதி அமைதி, ஆத்திரப்படக்கூடாது. ஏன் வெற்றி நம்ம இனத்துக்கே ஏற்பட்ட வெற்றி. நான் அவங்க ஆளாவும் இருந்தேன், உங்க ஆளாவும் இருந்தேன். இனிமே குமரி கடல் பக்கம் மீன் பிடிக்கிற உரிமை நம்ம எல்லாருக்கும் சொந்தம். இதுதான் என் முடிவு. இனிமே நமக்குள்ள போட்டி பொறாமை சண்டை இதெல்லாம் கூடாது. அப்பதான் நம்ம எல்லாருக்கும் சம பலனும் லாபமும் கிடைக்கும். இடையில வர்ற குரங்கு கூட்டத்துக்கு நாம் இடம் கொடுக்கவே கூடாது. என்ன நாட்டாம?
ஏன்பா பேசாம நிக்கிற? சுருக்கமா அறிவு வரும்படியா தாத்தா விஷயத்தை எவ்வளவு அழகா சொல்றாரு. பகமே பலஹீனப்பா, ஒற்றுமைதான் வாழ்வு. நம்ம சார்பா உறுதி கொடுங்கப்பா. சரி, எங்க அப்பா சார்பிலையும் எங்க குப்பத்து சார்பிலையும் ஒத்துமைக்கு நானே உறுதி கொடுக்கிறேன்.
ஆஹா, பலே முத்தழகி பலே.
ஒத்துமை புதுசா வந்துருமா? செத்தாலும் சரி நம்ம ரெண்டு குப்பம் ஒண்ணு சேர முடியாது.
பழனி, அடைய மாதிரி பேசாது. பிறக்கும் போது யாரும் பகமையோட பிறக்கிறதே இல்லை. இடையில வந்தது இடையிலே போகும். இனிமேலாவது நமக்குள்ள ஒற்றுமை வளர.
மாணிக்கம், மாணிக்கம்,
மாணிக்கம்
மாணிக்கம்.
அலையப்பா, இந்த பையன் உனக்கு ரொம்ப வேண்டியவன், நல்லவன் இல்ல?
இல்ல சமா, நான் ஏமாந்துட்டேனுங்க. இந்த ஆளு எசமா எசமா பேசாத, என் மாமனே பாத்து வா.
மாணிக்கண்ணு, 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 வாங்க மாணிக்கண்ணு.